அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு மேலாண்மையில் ஒரு 10 லெசன்ஸோட 1 மார்க் பார்க்க போகிறோம். கண்டினியூஸாக பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். பொருளாதாரத்தில் பல்வேறு நிறுவனங்கள் அப்படின்றத இந்த பாடம் ஃபஸ்ட்டு பாடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் 3 நிலை கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து தனியார் துறை, இன்னொன்று வந்து பொதுத்துறை, இன்னொன்று வந்து கூட்டுறவுத்துறை. அதை பற்றின இந்த லெசன் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஷின் பார்ப்போம் வாங்க. தனியார் துறையில் லாப நோக்கத்தில் தொழிலாளர்களும் நுகர்வோர்களும் என்ன பண்ணுறாங்க? சுரண்டப்படுகிறார்கள். பொருளாதார அமைப்பில் கூட்டுறவு ஒரு சமநிலை காரணியாக திகழ்கிறது. பொருளாதார அமைப்பில் கூட்டுறவு ஒரு சமநிலை காரணியாக திகழ்கிறது. நான் என்ன பண்ணுறேன், ஒரு டைம் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு இது நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து போட்டு கேட்டுடுங்க. செகண்ட் டைம் வந்து போட்டுட்டு அதாவது வந்து ஆன்சர் வர்றதுக்கு முன்னாடி சொல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக இது வந்து உங்களுக்கு ஈஸியாக மெமரைஸ் ஆகிடும். இது வந்து உங்களுக்கு semester exam as well as வந்து டிஆர்பி, எஸ்ஆர்பி, டிசிசிபிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் மட்டும்தான் இதில் இருக்கும். வாங்க பார்க்கலாம். கூட்டுறவு இருபுறமும் கொண்ட கூர்மையான கோடரி என உரைத்தவர் யார்? ரோமன் ரோலட். கூட்டுறவு அமைப்பு கூட்டுறவு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. பொது உடைமை தத்துவத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரல் மார்க்ஸ். ஓகேங்களா. அசோக் மேத்தாவின் கூற்றுப்படி நமது பொருளாதாரம் தனியார் துறை, பொதுத்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை ஆகிய 3 அமைப்புகளும் கலந்த ஒரு கலவையாகும். குறைந்த அரசு தலையீட்டுடன் தனியார் லாப நோக்குடன் வாணிபத்தையும் தொழிலையும் சீராக நடத்தி செல்லும் பொருளாதார அமைப்பு டேஷ் பொருளாதாரம் அப்படின்பாங்க. முதலாளித்துவ பொருளாதாரம். தனியார் துறை என்பது முதலாளித்துவ தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து கூட்டுறவு கொள்கைகள். கூட்டுறவு தத்துவம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வது, சிந்திப்பது மற்றும் இணைந்து செயலாற்றுவது ஆகும். தத்துவம் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வது, சிந்திப்பது மற்றும் இணைந்து செயலாற்றுவது ஆகும். கூட்டுறவின் குறைவான வளர்ச்சிக்கான காரணங்கள் அப்படின்ட்டு என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழிகாட்டும் தலைமை, அறிவார்ந்த உறுப்பினர்கள், தொழில் சார்ந்த மேலாளர்கள் மற்றும் ஒருங்கிணைந்த முயற்சி இல்லாமை அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டுறவு இறுதி முடிவு உறுப்பினர்களின் டேஷ் பேரவையை சார்ந்தது, பொது பேரவையை சார்ந்தது. WV Watkin அப்படின்ட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க தான் கூட்டுறவின் முக்கிய சிறப்புகளாக பொருளாதாரம், ஜனநாயகம், சுதந்திரம், கல்வி என்பவற்றை குறிப்பிடுகிறார். 1991ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 48% பெண்கள் இருந்திருக்காங்க. மீதி இருந்த 52% ஆண்கள் இருந்திருக்காங்க. கூட்டுறவு பன்னாட்டு நிறுவனம் ஏற்படுத்தி கொடுத்த யார் நமக்கு 7 கொள்கைகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு பன்னாட்டு நிறுவனம். கூட்டுறவு சமத்துவ கொள்கையில் ஒரு உறுப்பினருக்கு டேஷ் வாக்கு என்ற கருத்து தத்துவம் வலியுறுத்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினருக்கு ஒரு வாக்கு. இது யார் சொல்லியிருப்பாங்கன்னா மெக்லகன் குழு. மெக்லகன் குழு எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1914. அதுக்கப்புறம் கூட்டுறவு ஒரு அருமருந்து அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் லார்ட் மெக்லகன் கொடுத்துருப்பாங்க. பரஸ்பர உதவி என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருமித்து செயல்படுறது தான் பரஸ்பர உதவி. கூட்டுறவில் சேர்வதும் விலகிக் கொள்வதும் உறுப்பினர்களின் சுய உரிமையாகும். ஓகேங்களா? உறுப்பினர் அவங்க நினச்சா சேரலாம், அவங்க நினச்சா விலகிக்கலாம். இந்திய விடுதலைக்கு முன் கூட்டுறவு இயக்கம். இந்தியாவில் கூட்டுறவு இயக்கமானது 20ஆம் நூற்றாண்டில் தோன்ற ஆரம்பித்தது. கூட்டுறவு இயக்கம் இந்தியாவில் எப்போ தோன்ற ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் நூற்றாண்டில். இந்திய ரிசர்வ் வங்கி சட்டத்தின் கீழ் 54வது பிரிவின்படி ரிசர்வ் வங்கி கடன் துறை ஆரம்பித்தது. அதாவது வந்து ரிசர்வ் வங்கியோட கடன் துறை எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 54வது பிரிவு படி. ஓகேவா? கூட்டுறவு என்பது கூட்டு வணிகத்துக்கென ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. ஆமாம், ஏன்னா அதில் நிறைய மக்கள் இருப்பாங்க, கூட்டாக வந்து வணிகம் செய்வாங்க. ஓகேவா? மக்கள் வங்கி என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? டூபர்னே. ஓகேங்களா? இவர் தான் வந்து வட இந்தியாவில் நியர்லி 200 பேங்க்ஸ் வந்து கூட்டுறவு பேங்க்ஸ் அமைக்க காரணமாக இருந்தவர். மக்கள் வங்கின்ற புத்தகத்தை எழுதியிருக்காரு. அவர் பேர் என்ன? டூபர்னே. ஒரு சங்கத்தில் 5ல் 4 பகுதியினர் விவசாயிகளாக இருந்தால் கிராம சங்கம், அப்படி இல்லைன்னா அது என்னது? நகர சங்கம் அப்படின்ட்டு வகைப்படுத்தியிருப்பாங்க. 5 பேர் இருக்காங்கன்னா அதில் 4 பேர் கிராமவாசியாக இருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக கிராம சங்கம். 1904 வந்து கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் இயற்றப்பட்டது. முதல் கூட்டுறவு கடன் சங்க சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1904. 1914 சர் மெக்லகன் குழு அமைக்கப்பட்ட 1915 அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு நபருக்கு ஒரு வாக்கு அப்படின்றது வந்து ஜனநாயக முறையில் கொண்டு வந்திருப்பாங்க. கூட்டுறவுன்றது ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 1932ஆம் ஆண்டு சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் இயற்றப்பட்டது. முதல் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எந்த மாநிலத்துக்கு இயற்றப்பட்டதுன்னா மகாராஷ்டிரா, 1925. அதுக்கப்புறம் 1927 வந்து பார்த்திங்கன்னா சென்னை அரசாங்கத்தினால வந்து டவுன்ஷன் குழு அப்படின்ட்டு ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் 1934 இந்திய ரிசர்வ் வங்கி அமைக்கப்பட்டு 1935 செயலாற்ற தொடங்கியிருக்கும். இந்திய விடுதலைக்கு பின் கூட்டுறவு இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1951 ஏடி கோர்வாலா தலைமையில் பொருளாதார நிபுணரான வெங்கடப்பையா மற்றும் காட்கில் அவங்க ரெண்டு பேரோட அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுவை நியமனம் பண்ணியிருப்பாங்க அரசு. ஓகேங்களா? அரசுல ரிசர்வ் வங்கி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1960 கூட்டுறவு கடன் குழு அப்படின்ட்டு ஒரு கடன் குழு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். 1961 தக்காவி கடன் குழு அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். 1963 கூட்டுறவு நிர்வாக அமைப்பு குழு அப்படின்ட்டு ஒரு குழு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஜெர்மனிய நாட்டில் கூட்டுறவு அப்படின்னு பார்த்திங்கன்னா கூட்டுறவு இயக்கத்தில் தூண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூல்ஸ் மற்றும் ரைஃபிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டுறவு இயக்கத்தின் தூண்கள் யார்? சூல்ஸ் மற்றும் ரைஃபிசன். சூல்ஸ் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா 1849ஆம் ஆண்டு காலணி தயாரிப்பு இருக்கு இல்லையா, அந்த தொழிலாளர்களுக்காக நிலைநிறுத்தி முதல் முதல்ல கூட்டுறவு அமைப்பை ஆரம்பிச்சிருப்பார். சூல்ஸ் வங்கி நிர்வாக பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நிர்வாக பிரிவுகளை கொண்டுள்ளது. சூல்ஸ் வங்கிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1889ஆம் ஆண்டு வரையறுக்கப்பட்ட பொறுப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டது. அதுக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு பொறுப்பும் வரையறுக்கப்படலை. 1889ஆம் ஆண்டு தான் வரையறுக்கப்பட்ட பொறுப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ரைஃபிசன் அப்படின்றவர் வந்து ரைஃபிசன் முறையில் உறுப்பினர்களுக்கு நிகர சொத்து அடிப்படையில் கடன் வழங்கப்படுகிறது. அதாவது வந்து ரைஃபிசன் நிகர சொத்து அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். வேயர்பச் நகரத்தின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஃபிசன் ஆவார். அதுக்கப்புறம் ஜெர்மனிய நாட்டின் கூட்டுறவு இயக்கம் கூட்டுறவு கடன் இயக்கம் அப்படின்றது அழைக்கப்பட்டிருக்கு. ஜெர்மன் நாட்டின் கூட்டுறவு இயக்கம் தோன்ற காரணமானவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூல்ஸ் அண்ட் ரைஃபிசன். அதனால தான் இவங்க கூட்டுறவு இயக்கத்தின் தூண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சூல்ஸ் வந்து டெலிச் நகரில் பிறந்திருப்பார். சூல்ஸ் அமைப்புகளின் நிர்வாகம் 3 பிரிவுகள் இருக்குது. என்னென்ன பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொக்க பிரிவு, கணக்கு பிரிவு மற்றும் பொது பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு. ரைஃபிசன் சங்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிராம சங்கங்கள், சூல்ஸ் சங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர சங்கங்கள். ஓகேங்களா? ரைஃபிசன்றது வந்து கிராம சங்கம், சூல்ஸ்ன்றது வந்து நகர சங்கம். இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் சொல்கிறேன். ரைஃபிசன் அப்படின்னா சன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வில்லேஜில் தான் வரும். ஸோ அது வந்து சன்ன்றது வந்து கிராம சங்கம் அப்படின்றது ஞாபகம் வச்சுருக்கலாம். இன்னும் 5 லெசன்ஸ் இருக்குது, அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.